Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இந்த கரண்ட் கன்சப்ஷன் சார்ஜஸ்லாம் வந்து அதிகம் பண்ணியிருக்காங்க. கரண்ட் பில்லெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக போகுது. ஸோ அது வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க, எவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம யூனிட் கணக்கில் தான் வந்து நம்ம பண்ணுறாங்க. ஒரு யூனிட் அப்படிங்கிறதா வந்து மெயினு. ஸோ ஒரு யூனிட் அப்படிங்கிறது வந்து தௌசண்ட் வாட்ஸ் பர் ஹவர் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஒரு எலக்ட்ரிக்கல் அப்ளையன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த எலக்ட்ரிக்கல் இப்போ ஃபேன் அப்படின்னு வச்சுக்கலாம், இல்லை வந்து ஏதோ ஒரு எலக்ட்ரிக்கல் அப்ளையன்ஸு, அது வந்து ஆயிரம் வாட்ஸ் உள்ள எலக்ட்ரிக்கல் அப்ளையன்ஸ். ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு எலக்ட்ரிக்கல் அப்ளையன்ஸுக்கும் ஒவ்வொரு வாட்ஸ் இருக்குது. இப்போ ஹீட்டர் எடுத்துட்டிங்க அப்படின்னா ரெண்டாயிரம் வாட்ஸ், மூவாயிரம் வாட்ஸ்லேயும் இருக்குது, ஆயிரம் வாட்ஸ்லேயும் இருக்குது. இப்போ இந்த ஹீட்ரு ஒரு மணி நேரம் வந்து கண்டினியூஸாக ரன் ஆச்சு அப்படின்னா அது வந்து நம்ம ஒரு யூனிட் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது தௌசண்ட் வாட் ஹவர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ அந்த ஒரு யூனிட்டுக்கு தான் வந்து நமக்கு காஸ்ட் வந்து பண்ணுறாங்க. ஸோ அப்போ எத்தனை யூனிட் வந்து க நம்ம வந்து கன்சூம் பண்ணியிருக்கோமோ, எவ்வளோ உபயோகப்படுத்தியிருக்கோமோ அதுக்கேற்ற அளவுக்கு காசு இருக்குது. இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஃபஸ்ட்டு நூறு யூனிட் வந்து நமக்கு ஃப்ரீ. ஸோ நூறு யூனிட் வந்து காசு இல்லை. இது வந்து எது வரைக்கும் அப்படின்னா, நீங்கள் ஐநூறு யூனிட்டுக்குள்ளே தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கன்னா தான் வந்து ஃபஸ்ட்டு நூறு யூனிட் ஃப்ரீயாக வரும். இல்லை அப்படின்னா அது ஃபஸ்ட்டு நூறு யூனிட்டு, அதுக்கப்புறம் வர நூறு யூனிட் சேர்த்து வந்து நமக்கு சார்ஜ் வந்து பண்ணுவாங்க. அடுத்தது வந்து நூற்றி ஒரு யூனிட்லேருந்து நமக்கு வந்து இரநூறு யூனிட் வரைக்கும் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது ஒரு யூனிட்டுக்கு வந்து ரெண்டு ரூபா முப்பத்தஞ்சு பைசா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இது வந்து பர் யூனிட்டுக்கு, ஒரு யூனிட்டுக்கு ரெண்டு ரூபா முப்பத்தஞ்சு பைசா சார்ஜ் பண்ணுறாங்க. அடுத்தது இரநூத்தி ஒரு யூனிட்லேருந்து நானூறு யூனிட் வரைக்கும் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு ஏழு ரூபா எழுபது பைசா வந்து யூனிட்டுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து நாலு ரூபா வந்து முப்பது பைசா இருந்தது, இப்போ வந்து நாற்பது பைசா வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. அடுத்தது வந்து நானூறு யூனிட்லேருந்து ஐநூறு யூனிட் வரைக்கும் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து ஆறு ரூபா முப்பது பைசா வந்து ஒரு யூனிட்டுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து இது வரைக்கும் தான் வந்து நம்ம வந்து நூறு யூனிட் ஃப்ரீ இருக்கும். இதுக்கு மேலே போகிறப்ப நூறு யூனிட் ஃப்ரீ வரது வராது. இப்போ ஐநூற்றி ஒரு யூனிட்லேருந்து ஆறுநூறு யூனிட் வரைக்கும் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு யூனிட்டுக்கு வந்து எட்நூற்றி நாற்பது ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இது வந்து ஒரு உதாரணத்துக்கு அறுநூறு யூனிட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அறுநூறு இன்ட்டு எட்நூற்றி நாற்பதுன்னு போட மாட்டாங்க. ஸோ ஒவ்வொரு யூனிட்டுக்கும் வந்து இந்த காசெல்லாம் போட்டு தான் நமக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அதை வந்து பின்னாடி பார்ப்போம் எப்படி வந்து கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு. அடுத்தது வந்து அறுநூற்றி ஒரு யூனிட்லேருந்து எட்நூறு யூனிட் வரைக்கும் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு யூனிட்டுக்கு ஒம்பது ரூபா நாற்பத்தஞ்சு பைசா வந்து ஒரு யூனிட்டுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அடுத்தது வந்து எட்நூற்றி ஒரு யூனிட்லேருந்து ஆயிரம் யூனிட் வரைக்கும் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பத்து ரூபா ஐம்பது பைசா ஒரு யூனிட்டுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து நியூ டெரிஃபு. ஸோ அடுத்து ஆயிரத்து ஒரு யூனிட்டுக்கு மேலே வந்து எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு யூனிட்டுக்கு வந்து பதினோரு ரூபா ஐம்பத்தஞ்சு பைசா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா வித்து இந்த நூறு யூனிட் ஃப்ரீ அந்த சப்சிடி வராது, இன்னொன்று வந்து சப்சிடி வராது. இப்போ வந்து நம்ம ஐநூறு யூனிட்டுக்குள்ளே ஒரு யூனிட் எடுத்துக்கலாம். ஸோ ஐநூறு யூனிட்டுக்குள்ளே வந்து ஒரு ஒரு உதாரணத்துக்கு இரநூத்தி முப்பது யூனிட் வந்து நம்ம இந்த ரெண்டு மாதம் சேர்ந்து பை மந்த்துன்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு மாதம் சேர்ந்து இரநூத்தி முப்பது யூனிட் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நூறு யூனிட் வந்து நமக்கு ஃப்ரீ வந்துடும்.
அதுக்கு வந்து எந்த சார்ஜும் வராது. அடுத்த நூறு யூனிட்லேருந்து, அதாவது நூற்றி ஒரு யூனிட்லேருந்து இரநூறு யூனிட் வரைக்கும் இருக்கிறது பார்த்திங்கன்னா நூறு யூனிட் ஓடி இருக்கும். அந்த நூறு யூனிட்டுக்கு வந்து இரநூ ரெண்டு ரூபா முப்பத்தஞ்சு பைசா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அப்போ வந்து நமக்கு வந்து எவ்வளோ வரும், இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா வந்து அமௌண்ட் ஆகும். ஓகேங்களா? அடுத்தது வந்து நம்ம இரநூத்தி முப்பது யூனிட் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ இரநூத்தி ஒரு யூனிட்லேருந்து இரநூத்தி முப்பது யூனிட் வரைக்கும் வந்து முப்பது யூனிட் வந்து கன்சியூம் பண்ணியிருப்போம். அந்த முப்பது யூனிட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து நாலு ரூபா எழுபது பைசா வந்து சார்ஜ் ஆகுது. இப்போ நாலு ரூபா எழுபது பைசா. அப்போது முப்பது இன்ட்டு நாலு ரூபா எழுபது பைசான்னு போடுறப்போ நமக்கு நூற்றி நாற்பத்தொரு ரூபா ஆகுது. இப்போ நமக்கு வந்து பவர் பில்லு வந்து கரண்ட் பில் எவ்வளோ வரும்னா இந்த இரநூத்தி முப்பத்தஞ்சு ப்ளஸ் இது ஒரு நூற்றி நாற்பத்தொன்று. ஸோ அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து முந்நூற்றி எழுபத்தாறு ரூபா வந்து கரண்ட் பில் வரும். இப்போ இதே வந்து நம்ம வந்து இரநூத்தி முப்பது யூனிட் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு யூனிட்டுக்கு நாலு ரூபா எழுபது பைசான்னு போட்டு அவ்வளோ வந்து நமக்கு வாங்க மாட்டாங்க. ஸோ ஒவ்வொரு யூனிட் டெரிஃபில் எவ்வளோ வருதோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து அந்த பிரேக்கப் பண்ணி தான் வந்து நமக்கு தராங்க. இப்போ இந்த நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இது வந்து வித் இந்த நூறு யூனிட் ஃப்ரீ. இப்போ நூறு யூனிட் ஃப்ரீ இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது நம்ம ஐநூறு யூனிட்டுக்கு மேலே யூஸ் பண்ணுறோம். அப்போ ஐநூற்றி ஐம்பது யூனிட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா எவ்வளோன்னு பார்க்கலாம். அப்போ அது இதில் வந்து இந்த ஃபஸ்ட்டு நூறு யூனிட்டுக்கு வந்து ஃப்ரீ வராது. அப்போ அந்த நூறு யூனிட்டுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ரெண்டு புள்ளி மூணு அஞ்சு அந்த பேசிக் டெரஃபே வந்து கொடுத்துருவாங்க, இந்த ரெண்டு ரூபா முப்பது பைசா. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா வந்து ஆகும். அடுத்தது நூறு யூனிட்லேருந்து, அதாவது நூற்றி ஒரு யூனிட்லேருந்து இரநூறு யூனிட் வரைக்கும் யூஸ் பண்ணுறப்போ அது வந்து ஒரு இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா ஆகும். அடுத்தது வந்து இரநூறு யூனிட்லேருந்து நம்ம நானூறு யூனிட் வரைக்கும் யூஸ் பண்ணுறோம். அதாவது இரநூத்தி ஒரு யூனிட்லேருந்து நானூறு யூனிட் வரைக்கும் யூஸ் பண்ணுறோம். இதுக்கு வந்து இரநூறு யூனிட்டு இரநூறு யூனிட்டு இன்ட்டு ஒரு யூனிட்டுக்கு வந்து நம்ம நாலு ரூபா எழுபது பைசா அப்படின்னு போடுறப்போ இதுக்கு வந்து எவ்வளோ ஆகும், ஒரு தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா வந்து சார்ஜ் ஆகும். அடுத்தது வந்து நானூற்றி ஒரு யூனிட்லேருந்து ஐநூறு யூனிட் வரைக்கும் இந்த இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நூறு யூனிட்டு, ஒரு யூனிட்டுக்கு வந்து ஆறுநூ ஆறு ரூபா முப்பது பைசா. அப்போ வந்து இதுக்கு என்ன ஆகும், ஒரு அறுநூற்றி முப்பது ரூபா ஆகும். அடுத்தது வந்து ஐநூற்றி ஒரு யூனிட்லேருந்து ஐநூற்றி ஐம்பது யூனிட் வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து ஐம்பது யூனிட் வரும். அப்போது இந்த ஐநூறுலேருந்து அறுநூறுக்குள்ளே இருக்கிறதுக்கு எட்டு ரூபா நாற்பது பைசா வரும். அப்போ எட்டு ரூபா நாற்பது பைசா. அப்போ வந்து நானூற்றி இருபது ரூபா வந்து இதுக்காகும். ஓகேங்களா? இப்போ இது எல்லாத்தையும் டோட்டல் பண்ணிங்கன்னா ஒரு நானூ இரநூத்தி முப்பத்தஞ்சு ஒரு இரநூத்தி முப்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி நாற்பது அறுநூற்றி முப்பது நானூற்றி இருபதுன்னு போட்டிங்க அப்படின்னா நமக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபா வரும். அப்போ நீங்கள் ஐநூற்றம்பது யூனிட் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டாயிரத்தி நானூற்றறுபது ரூபா வந்து கட்ட வேண்டி வரும். ஸோ இதில் என்ன அப்படின்னா இந்த இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா வந்து நீங்கள் ஐநூறு யூனிட்டுக்கு உள்ளே, அதாவது நம்ம நானூற்றி தொண்ணூற்றொம்பது யூனிட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் இந்த இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா நமக்கு சேவ் ஆகும். இல்லை அப்படின்னா இந்த இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா நமக்கு வந்து கிடைக்காது. ஸோ இதுதான் வந்து நம்ம டிஎன்இபியில் இப்படி தான் வந்து சார்ஜஸ் வந்து கால்குலேட் பண்ணுறாங்க. இதுதான் வந்து நியூ டெரிஃபு. நம்ம வந்து மெயினாக யூஸ் பண்ணுறது பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ வாட்ஸில் வந்து நம்ம எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து நமக்கு மாறுபடும். ஸோ இதை வந்து ப்ராப்பராக மேனேஜ் பண்ணிங்க அப்படின்னா இந்த நானூற்றி தொண்ணூற்றொம்பது யூனிட்டுக்குள்ளே வந்து நம்ம கொண்டு வந்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் காஸ்ட் வந்து சேவ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.